சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல அமரப்போகிறார். குரு பதினொன்றில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான சூழ்நிலைகள். என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய முயற்சிகளில் உள்ள ஒரு வெற்றி கிடைக்கும். தடைகள் எல்லாம் விலகி உங்களுடைய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான ஒரு பாக்கியம் உண்டு. உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக, சுப நிகழ்ச்சினா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுவதற்கான விஷயங்கள், உங்களுடைய குழந்தையோட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்தபடியாக கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே என்ன நினைக்காங்கன்னா, சிம்ம ராசிக்கு சனி பகவான் எட் எட்டில் போயிட்டாரே ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு நினைக்காங்க. குரு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரு. உங்களுக்கு குருவானவர்கள் கூடயே இருக்க போகிறாங்க. உங்களுடைய தகப்பனார், உங்கள் தாய் அல்லது உங்கள் உறவுல யாராச்சும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பாங்க, முன்னேற்றத்தை கொடுப்பாங்கிறது நிதர்சனமான உண்மை.
சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசிக்கு லாபத்தில் குரு, லாப குரு. இப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து குரு வர்றது அப்படிங்கிறதே ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். வருமானமாகட்டும், குடும்பத்தில் வந்து சந்தோஷம், கணவன் மனைவி சந்தோஷமாகட்டும், பிள்ளைங்க வந்து வெளியூரில் போய் படிக்கிறதாகட்டும், எல்லா விஷயங்களுமே நல்லாயிருக்கும். அதனால் இத்தனை நாள் வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
என்ன இருக்கோ அதை தான்
இந்த கொஞ்ச நாளாவது நாங்கள் நல்லா இருக்க மாட்டோமா, எங்களுக்கு ஒரு நல்ல பலன் சொல்ல மாட்டீங்களான்னா இந்த ஒரு வருடம் மிக சிறப்பாக இருக்கும் சிம்மராசிக்கு. நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும் சிம்மராசிக்கு.
சிம்மராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மனக்குழப்பம், பயம், பதட்டம் இருக்கும். புதுசாக எதையும் தொழில் தொடங்குறேன், புதிய திட்டங்கள் தொடங்குறன்றதெல்லாம் வேண்டாம். யோசனை பண்ணி நிதானமாக அடி எடுத்து வாங்க. உடல் ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளம் வரும். எதை சார்ந்தாவது வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இஷ்யூ ஆகிடுவீங்க. ஏற்கனவே வழக்குகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய டைமிங்காகவும் இருக்கும். ஏன்னா கேதுனாவே வழக்கு ஏதாவது ரிலீஃப் பண்ணுறவர், வழக்கை போடுறவர். அதனால் நோய் சம்மந்தப்பட்ட வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. தொழில் விஷயங்களில் பெருசாக எதுவும் பண்ணிடாதீங்க. இருக்கிறத அப்படி நகர்த்திக்கிட்டு போக பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு வருஷம் கேது முடியறதுக்காட்டியுமே உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி என்ட்ரு ஆகிடுவார். அதுவும் இப்போ திருக்கணித ரீதியாக என்ட்ரு ஆகிட்டார். அதனால் அந்த விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு சில சாதகமான சூழல்கள் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக அடியெடுத்தக்கூடிய ராசிக்காரராக சிம்ம ராசிக்காரங்க தான் இருக்கணும்.
ஓ சிம்மத்துக்கு சம்மரி பண்ணணுன்னா இந்த கேது வரும்பொழுது ஒரு மனிதனுக்கு ஞானம் பிறக்கும். அப்போ என்ன பண்ணுவான்? சாமி கும்பிடுவான், பரிகாரம் பண்ணுவான், நல்ல ஜோசியர்களை போய் பார்ப்பாங்க. ஜோதிடமே வேணாம், தெரியாது, ஜோதிடம் மூட நம்பிக்கைன்னு சொன்னவனுக்கெல்லாம் கூட ஐயோ அம்மா தாயே ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. எதிரிகளோட பலம் அதிகரிக்கக்கூடிய டைம் பீரியட். இந்த கேது வரும்பொழுது உடலில் இன்சுலின் குறையும். இது சயின்ஸ். பாக்கியராஜ் சார் சொன்னார் ஜோதிடம் வந்து மேக்ஸ்ன்னு. அப்படி இல்லை, ஜோதிடத்தில் மேக்ஸும் வரும், சயின்ஸும் வரும், முற்பிறவி வரும்.
ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ கேதுவுக்கு முற்பிறவி நினைவுகள், பரிகாரங்கள், ஜோதிடர்களோட நட்பெல்லாம் பயங்கரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஜோதிட வகுப்பெல்லாம் படிக்கலாம். அமானுஷ்யங்களை உணர்வதற்கான டைம் பீரியட்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துடுச்சு நாளும் புரிஞ்சிடுச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துடுச்சு நாளும் புரிஞ்சிடுச்சு கண்மணி ஏன் கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துடுச்சு நாளும் புரிஞ்சிடுச்சு கண்மணி ஏன் கண்மணி.